வணக்கம் நண்பர்கள். தமிழக அரசு tasmac வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். மாநில அரசை ஏற்று உயர்நீதிமன்றமோ மத்திய அரசை ஏற்று உச்சநீதிமன்றமோ எந்த விதமான தீர்ப்பு வழங்க முடியாத நிலையில தான் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் சரி. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த வழக்கு. இடி டாஸ்மார்க்கில் ரெய்டு நடத்தி லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல், ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இடி அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த இடி ரெய்டை சட்டவிரோதம் என்று அறிவிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு வழக்கு தொடர்ந்தது. அவங்க சட்டவிரோதமாக அறிவிக்க சொன்னதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெய்டானது இரவு முழுக்க நடத்தப்பட்டு தொடர்ந்து இந்த அரசு டாஸ்மார்க்கில் பணியாற்றுகின்ற அதிகாரிகள்லாம் இரவு முழுக்க விசாரிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மார்க்கில் எந்த விதமான ஊழலும் நடைபெறவில்லை. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் இந்த இடி ரெய்டை சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. முதலில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் இந்த வழக்கு விசாரித்தது. விசாரணையில் ஆரம்ப கட்டத்தில் தொடர்ந்து இரவு முழுக்க அரசு அதிகாரிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க, அவர்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள், அதற்கு விளக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இரண்டு நீதிபதிகளும் இடிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியல. அந்த இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்கிலிருந்து விடுவித்துக் கொண்டு இந்த வழக்கை வேறு அமர்வு விசாரிக்குன்னு சொல்லிட்டு அந்த வழக்கிலிருந்து விலகி கொண்டார்கள். அடுத்ததாக புதியதாக இந்த இரண்டு நீதிபதிகள், சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இந்த tasmac வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்டார்கள். அந்த விசாரணையின் முதல் கட்டத்திலேயே, முதல் நாளிலேயே தமிழக அரசு விசாரணை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட முறையில அரசு அதிகாரிகளையோ இல்ல சாதாரண நபரையோ இரவு முழுக்க விசாரிச்சு இருக்காங்களா இல்லையா, இது நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியா ஒரு குண்டை தூக்கி தமிழக அரசு மேல போட்டாங்க. அதனால அன்னைக்கே புரிந்து கொண்ட பயந்து கொண்ட தமிழக அரசு, ஆரம்பமே இவ்வளவு சூடா இருக்கு, தொடர்ந்து இந்த இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சா எப்படி தமிழக அரசுக்கு ஆதரவா தீர்ப்பு கிடைக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போய் உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு கோரிக்கை விடுத்திருந்தது உச்ச நீதிமன்றத்துல. ஆரம்பத்திலேயே தமிழக அரசு இந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்துல போடுறதுக்கு பதிலாக அவங்களுக்கு பக்கத்துல இருக்க கர்நாடகாவில் இருக்க உயர்நீதிமன்றத்துக்கு போட்டிருந்தா கண்டிப்பாக அவர்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும். ஏன் அப்படிங்கறத பின்னால பார்க்கலாம். இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்க எடுத்துக்கொள்ள மாட்டோம், இந்த tasmac வழக்கை சென்னை உயர்நீதிமன்றமே தொடர்ந்து விசாரிக்கும், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி அடிச்சிட்டாங்க. அதனால தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்கிறது. சரி, முதல்ல இந்த இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்ட காரணம் என்ன? ஒன்று, அந்த இரண்டு நீதிபதிகளுமே வழக்குகளை விசாரிக்க தங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒன்று நினைச்சிருக்கலாம். இல்லை என்றால் தமிழக அரசு ஏதாவது மிரட்டல் விடுத்து அழுத்தம் கொடுத்து அந்த நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கலாம். அதனால அந்த முதல் இரண்டு நீதிபதிகளும் அந்த வழக்கிலிருந்து விடுவித்துக் கொண்டு வேறு அமர்வுக்கு மாறியிருக்கலாம். இதற்கு கடந்த கால உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கரை விசாரிக்கிற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மீது தனக்கு போன் செஞ்சு தமிழக அரசியல் மிகப்பெரிய அரசியல் தலைவர் இந்த வழக்கில் விசாரிக்கக்கூடாது, தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வேணும்னு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு ஓப்பனாகவே ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் இந்த tasmac வழக்கில் சென்னை உயர் நீதிமன்ற முதலில் விசாரித்த நீதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டதா அப்படின்னு தெரியல. அடுத்ததாக இரண்டாவதாக இந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொன்னதன் காரணமாக தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்பை குறைக்கும் வரையில வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்லியிருந்தாங்க. அப்படி என்றால் சென்னை உயர்நீதிமன்றம் சரியாக தீர்ப்பு வழங்காத நீதிமன்றமா, அல்லது பணத்துக்காகவோ அல்லது ஊழலுக்காகவோ தவறான தீர்ப்புகளை வழங்கும் நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்திருக்கும். அந்த பெயரை ஏற்படுத்துவதற்காக தமிழக அரசு இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்தியாவில் நீதிமன்றங்களை பணியாற்றும் நீதிபதிகள் மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, ஊழல் நீதிபதிகள், அரசு அதிகாரத்திற்கு அதிகார வர்க்கத்திற்கு கட்டுப்பட்ட நீதிகள், இது முதல் வகை. இரண்டாவது வகை, ஊழல்லாம் பண்றதில்லை, அதிகார வர்க்கத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டு பணியாற்றுகின்ற நீதிபதிகள் இரண்டாவது வகை. மூன்றாவது வகை, ஊழலுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, அதிகார வர்க்கத்துக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, தங்கள் ஏற்றுக்கொண்ட பதவியை சரியான முறையில நடத்தி சரியான தீர்ப்பு வழங்குறது தான் இந்த நீதிபதிகள். இதுல இரண்டாவது மூன்றாவது நீதிபதி தான் இந்த வழக்கில் ஈடுபட்டிருக்காங்க. முதலில் இந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் அந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள். ஊழல் செய்யல, ஆனால் அதிகார வர்க்கத்துக்கு பயந்து வேற அமர்வுக்கு மாட்டிட்டாங்க. இரண்டாவது அமர்வு இரண்டு பேர் இருந்த நீதிபதிகள் அதிகார வர்க்கத்துக்கும் பயப்படல, ஊழலுக்கும் பயப்படல, நேரடியாக வழக்கை சரியான முறையில் கொண்டு போறாங்க அப்படின்னு பயந்து கொண்ட தமிழக அரசு வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த வழக்கில் இருந்த விலகிய இரண்டு நீதிபதிகளும் அவர்களுக்கு என்ன நடந்தது, எதனால் இந்த வழக்கிலிருந்து விடுவித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா சமீப காலத்தில் நீதித்துறை மீது மிகப்பெரிய நம்பிக்கையின்மை இந்தியாவில் உள்ள மக்களுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதற்கு உதாரணம், சமீபத்தில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில இருந்து ஒரு 100 கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையில பணம் கைப்பற்றப்பட்டது. இன்னும் அது போல அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் எவ்வளவு இருக்குன்னு நீங்களே கணக்கு போடலாம். அடுத்ததாக இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு தமிழக அரசு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது புதுசெல்லாம் கிடையாது. jayalalitha சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது, தனி நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அந்த வழக்கை சரியாக விசாரித்து சரியாக தீர்ப்பு சொன்ன கர்நாடக நீதிமன்றம், அந்த வழக்கினுடைய நீதிபதி குன்ஹா அவர்கள் தமிழக முதலமைச்சர் jayalalitha அவர்களுக்கு 4 ஆண்டுகால சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு கொடுத்தாரு. அது மிக மிக சரியான தீர்ப்பு. ஆனால் அதே நீதிபதி முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் எடியூரப்பனுடைய வழக்குல ஆயிரக்கணக்கான கோடி ஊழலை பண்ண ஒரு குற்றவாளிக்கு அந்த வழக்கிலிருந்து விடுதலை அளித்திருக்கிறார். அவர்தான் அப்பொழுது கர்நாடக உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. ஒரு வழக்குல அதிகார வர்க்கத்துக்கு பயந்து தீர்ப்பளித்திருக்கிறார். எந்த வழக்குல? எடியூரப்பா வழக்குல அதிகார வர்க்கத்துக்கு பயந்து ஊழல்ல இருந்து எடியூரப்பா விடுதலை. இன்னொரு வழக்குல அதிகார வர்க்கத்துக்கும் பயப்படல, ஊழலுக்கும் பயப்படல, குற்றவாளிக்கு ஊழல் செஞ்ச jayalalithaவுக்கு 4 வருட சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. அதனாலதான் தமிழக அரசு வேறு மாநிலத்துக்கு மாற்றம்னா வேறு மாநிலம் எதுவுமே கிடையாது, கர்நாடகம். அங்க நடக்கிறது congres ஆட்சி. அங்க நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுத்து தமக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வேறு மாநிலம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக கர்நாடக நீதிமன்றம். கர்நாடக நீதிமன்றம் ஒரு நேர்மையான நீதிமன்றம். அங்க தேனாரும் பாலாரும் ஓடும், அங்க போனா நீதி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அப்படி கிடைக்காது. கர்நாடக நீதிமன்றத்தில் மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்க எங்க போனாலும் ஊழலும் இருக்கு, நேர்மையும் இருக்கு. அதற்கு உதாரணம் தான் கடந்த காலத்துல கர்நாடக உயர் நீதிமன்றத்துல வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக ஊழல் ஈடுபட்டதாக ஏராளமான நீதிபதிகள் மீது ஊழல் புகார் வந்தது. அப்போதைய தலைமை நீதிபதி அந்த ஊழலுக்கு புகாரான நீதிபதிகள் தங்களுடைய சொத்து கணக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. ஆனா அந்த ஊழலில் ஈடுபட்ட 75% நீதிபதிகள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஊழல் பணத்தோட ஓடி போயிட்டாங்க. அது நீங்க எங்க போய் தேடினாலும் அது உண்மை என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இதிலிருந்து என்ன நினைக்கிறது தமிழக அரசு? தமக்கு சாதகமான தீர்ப்பை எந்த நீதிமன்றம் வழங்குகிறதோ அந்த நீதிமன்றத்திற்கு தங்களுடைய வழக்கை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது. இது அனைத்து காலகட்டங்களுக்கும் பொருந்தாது. கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட தீர்ப்புகளை தான் திமுக வழங்கிட்டு இருந்தது. இப்ப மேலே ஆளுவது பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் நீதித்துறையை கையில் வைத்திருக்கிறார்கள். அதனால் அப்படிப்பட்ட தீர்ப்பு இனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்காது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.